ஒரு தீவை கைப்பற்றணும்னா என்ன வேணும்? பெரிய பெரிய போர்க்கப்பல்கள், ஆயிரக்கணக்கான வீரர்கள், ஒரே துப்பாக்கி சத்தம். இப்படிதானே நீங்க நினைப்பீங்க? ஆனா நாம இன்னைக்கு பார்க்க போற கதை அப்படி ஆரம்பிக்கவே இல்ல. இது வந்து ரொம்பவே எதிர்பாராத, பயங்கர புத்திசாலித்தனமா, சொல்லப்போனா கொஞ்சம் தந்திரமா ஜெயிச்ச ஒரு வெற்றி கதை. ஆமா, இந்த மொத்த கதையுமே ஒரு படையெடுப்புல தொடங்கல. அதுக்கு பதிலா லண்டன்ல இருந்த ஒரு அரண்மனையிலிருந்து எழுதப்பட்ட ஒரே ஒரு கடிதத்துல தான் தொடங்குச்சு. ஆச்சரியமா இருக்குல்ல? இலங்கையில பிரிட்டிஷ் ஆதிக்கம் வரதுக்கான முதல் புள்ளி போர்க்களத்துல இல்லவே இல்ல. அதுக்கு பதிலா ஐரோப்பாவுல நடந்துட்டு இருந்த ஒரு பெரிய அரசியல் குழப்பத்துல தான் இருந்துச்சு. சரி வாங்க, அது என்ன கதைன்னு கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம்.
பிரிட்டன் இலங்கைக்குள்ள காலடி எடுத்து வைக்கிறதுக்கு காரணமே எங்கேயோ ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அந்த பக்கம் நடந்த ஒரு போர் தான். ஆமாங்க, அந்த போர் பிரிட்டனுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்ப ஒரு பரிசு மாதிரி கொண்டு வந்து கொடுத்துச்சு.
இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல நடந்த பிரெஞ்சு புரட்சி. இந்த புரட்சி மொத்த ஐரோப்பாவையுமே ஒரு உலுக்கு உலுக்கிடுச்சு. அதோட விளைவா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல பிரான்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா, பக்கத்துல இருந்த நெதர்லாந்து மேல படையெடுத்து போயிட்டாங்க. அங்கிருந்த டச் ஆட்சியாளர் ஐந்தாம் வில்லியம் தன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நேரா பிரிட்டனுக்கு தப்பி ஓடி போய் அங்கிருந்த கியூ அரண்மனையில தஞ்சம் புகுந்துட்டாரு. இப்போ பிரிட்டன்ல தஞ்சம் புகுந்திருந்தாரே அந்த வில்லியம், அவர் சும்மா இல்ல. அங்க இருந்தபடியே தன்னோட கண்ட்ரோல்ல இருந்த காலனிகளோட ஆளுநர்களுக்கு ஒரு முக்கியமான உத்தரவை அனுப்புறாரு. அதுக்கு பேர் தான் கியூ கடிதங்கள். சிம்பிளா சொல்லணும்னா, அந்த லெட்டர்ல நம்ம காலனிகளை பிரான்ஸ் கைப்பத்திதாம தடுக்கணும், அதனால பிரிட்டிஷ் படைகள் உள்ள வரதுக்கு நீங்க அனுமதிக்கணும், அவங்களுக்கு உதவுங்க அப்படின்னு ஒரு கட்டளையே போட்டிருந்தாரு. இதுதாங்க இதுதான் பிரிட்டனுக்கு கிடைச்ச ஒரு லீகல் என்ட்ரி பாஸ். சரி, இந்த சட்டப்பூர்வமான வாய்ப்ப கையில வச்சுக்கிட்டு பிரிட்டன் என்ன பண்ணுச்சு? அவங்களோட முதல் டார்கெட் டச்சுக்காரங்களோட கட்டுப்பாட்டுல இருந்த இலங்கையோட வளமான கடற்கரை பகுதிகள் தான்.
அந்த கியூ கடிதத்தை ஒரு ஆதாரமா காட்டி பிரிட்டிஷ் படைகள் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இலங்கைக்குள்ள வந்தாங்க. டச்சுக்காரங்க கிட்ட இருந்து பெருசா எந்த எதிர்ப்பும் வரல. திருக்கோணமலை, மட்டக்களப்பு, யாழ்ப்பாணம்னு ஒவ்வொரு கோட்டையா ரொம்ப சுலபமா கைப்பற்றினாங்க. சரசரன்னு வேலை நடந்துச்சு. பாருங்க, வெறும் சில மாசத்துல, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பிப்ரவரிக்குள்ள கொழும்போ சரணடைஞ்சிருச்சு. அவ்வளவுதான், இலங்கையோட மொத்த கடற்கரையும் இப்ப பிரிட்டிஷ் கைக்கு வந்துடுச்சு.
இந்த மூணு முக்கியமான வருஷங்கள் தான் பிரிட்டிஷ்காரங்க இலங்கைய கைப்பற்றினதோட மைல்கற்கள். முதல்ல கடற்கரை பகுதிகள், அப்புறம் அது ஒரு அதிகாரப்பூர்வ காலனியா மாறுது, கடைசியா முழு தீவும் அவங்க கைக்கு போகுது. சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் ஆழமா போலாம்.
சரி, இப்ப நம்ம அடுத்த கட்டத்துக்கு போலாம். கிழக்கிந்திய கம்பெனியோட நிர்வாகம் எப்படி புது புது பிரச்சனைகளை உருவாக்கிச்சுன்னு பார்க்கலாம்.
ராணுவ ரீதியா வெற்றி கிடைக்கிறது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. ஆனா நிர்வாகம் பண்றதுல பிரிட்டன் ஆரம்பத்திலேயே தடுமாறிடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த கடற்கரை பகுதிகளை நிர்வகிக்கிற பொறுப்பை நேரடியா அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்காம கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட கொடுத்துட்டாங்க. உங்களுக்கே தெரியும், கம்பெனியோட ஒரே குறிக்கோள் என்ன? லாபம், லாபம், லாபம். மக்கள் எப்படி போனா என்ன, அவங்களுக்கு காசு தான் முக்கியம்.
அதனால அவங்க கொண்டு வந்த கொள்கைகள் எல்லாமே ரொம்ப மோசமா இருந்துச்சு. இங்க இருக்கிற மொழி, கலாச்சாரம் பத்தி துளி கூட தெரியாத அதிகாரிகளை மெட்ராஸ்ல இருந்து கூட்டிட்டு வந்தாங்க. பல நூறு வருஷமா இருந்த ஆட்சி முறைகளை எல்லாம் கண்டுக்கவே இல்ல. அது மட்டும் இல்லாம போருக்கான செலவை மக்கள் தலையிலேயே கட்டணும்னு சொல்லி கண்டபடி வரிகளை போட்டாங்க. இதுல ரொம்பவே கொடுமையானது இந்த தென்னை வரி. யோசிச்சு பாருங்க, உங்க தோட்டத்துல இருக்கிற ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் அது காய்த்தாலும் சரி காய்க்கலனாலும் சரி நீங்க பணமா வரி கட்டணும். இத கேட்டு மக்கள் சும்மா இருப்பாங்களா? பயங்கர கோவமாகிட்டாங்க.
இதனால ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழுல மக்கள் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்க. பிரிட்டிஷ்காரங்க அந்த கிளர்ச்சியை அடக்கிட்டாலும் ஒரு வியாபார கம்பெனியால ஒரு நாட்டை சரியா ஆள முடியாதுன்னு லண்டன்ல இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க.
நிலைமை இன்னும் மோசமானது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல. அப்போ அவங்க இரட்டை கட்டுப்பாட்டு முறைன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க.
அதுக்கு பேரு இரட்டை ஆட்சி. இதுல அரசியல் அதிகாரத்தை எல்லாம் பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட கவர்னர் பாத்துக்குவார். வியாபாரம், வரி வசூல் இதையெல்லாம் கம்பெனி பாத்துக்கும். ஆனா இது ரொம்ப குழப்பமான ஒரு ஏற்பாடு. எதிர்பார்த்த மாதிரியே கவர்னருக்கும் கம்பெனிக்கும் நடுவுல அடிக்கடி சண்டை வந்துட்டே இருந்துச்சு. இந்த இரட்டை ஆட்சி முறை படு தோல்வி அடைஞ்சதுனால ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டுல பிரிட்டிஷ் அரசாங்கமே முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டது. இனிமே இது கம்பெனியோட சொத்து இல்ல, லண்டன்ல இருந்து நேரடியா ஆளப்படுற சிலோன் அப்படிங்கிற பேர்ல ஒரு முடியாட்சி காலோனியா, அதாவது கிரவுன் காலனியா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாங்க.
இப்போ பாருங்க, கடற்கரை பகுதி பிரிட்டிஷ் கையில இருக்கு. ஆனா மக்கள் பயங்கர கோபத்துல இருக்காங்க, அமைதியே இல்ல. இந்த சூழ்நிலையில முழு இலங்கையையும் தங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு பிரிட்டனுக்கு முன்னாடி ஒரே ஒரு பெரிய தடை இருந்துச்சு. அது என்னவா இருக்கும்?
கடற்கரை முழுசும் இப்ப பிரிட்டிஷ் கையில இருக்கு. ஆனா தீவோட இதய பகுதியில மலைகளுக்கு நடுவுல ஒரு சக்தி வாய்ந்த சுதந்திர ராஜ்யம் இருந்துச்சு. அதுதான் கண்டி ராஜ்யம்.
பிரிட்டிஷ்காரங்க தங்களோட ராணுவ பலத்து மேல ரொம்ப அதீத நம்பிக்கை வச்சிருந்தாங்க. கண்டிய ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிடலான்னு நினைச்சாங்க. ஆனா அந்த முதல் படையெடுப்பு ஒரு போரை விட அவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத பாடமா அமைஞ்சது. ஒரு படுதோல்வி மூலமா ஒரு நல்ல பாடம் கத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி மூணுல பிரிட்டிஷ் படைகள் கண்டிக்குள்ள ரொம்ப கம்பீரமா போனாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா ஊரே காலியா இருந்துச்சு. ஒரு ஆள் கூட இல்ல. மன்னரும் மக்களும் நகரத்தை காலி பண்ணிட்டு மலைக்குள்ள மறைஞ்சுக்கிட்டாங்க. பிரிட்டிஷ்காரங்க ஒரு பொம்மை மாதிரி ஒருத்தர மன்னரா உட்கார வச்சாங்க. ஆனா மக்கள் அவரை ஏத்துக்கல. இதுக்கு நடுவுல கரெக்டா மழைக்காலம் ஆரம்பிச்சுது. பிரிட்டிஷ் வீரர்களுக்கு நோய்கள் பரவ ஆரம்பிச்சுது. அவங்களுக்கு சாப்பாடு, ஆயுதங்கள் வர்ற வழியும் துண்டிக்கப்பட்டுருச்சு. இந்த சரியான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கண்டிய படைகள் மறைஞ்சிருந்து தாக்குதல் நடத்தி பிரிட்டிஷ் படைய மொத்தமா அழிச்சிட்டாங்க. இது பிரிட்டனுக்கு ஏற்பட்ட ஒரு பெரிய தலைகுனிவு.
இந்த முதல் போர்ல கிடைச்ச தோல்வி பிரிட்டனோட மொத்த திட்டத்தையுமே மோத்தி போட்டுடுச்சு. இனிமே நேருக்கு நேரா மோதுறது வேலைக்காகாது. அதுக்கு பதிலா தந்திரம், உளவு பாக்குறது, உள்ளுக்குள்ளேயே சதி வேலை பண்றது, இதுதான் சரி வரும்னு அவங்க முடிவு பண்ணாங்க.
அதனால புது கவர்னர் மெய்ட்லாண்ட் ஒரு புது பிளான் போட்டார். ஆயுதங்களால ஜெயிக்க முடியாதுல அறிவால ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணார். ஜான் டாய்லின்னு ஒரு திறமையான அதிகாரியை நியமிச்சு, நீ சிங்கள மொழிய கத்துக்கோ, கண்டி பிரதானிகளுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு பாரு, அவங்களோட ரகசியமா தொடர்புல இருன்னு ஒரு முக்கியமான வேலையை கொடுத்தார்.
இந்த புது பிளானோட மூளையா செயல்பட்டவர் தான் ஜான் டோய்லி. இவர் சாதாரணமான ஆள் கிடையாது, நல்லா படிச்சவர். சிங்கள மொழிய முழுசா கத்துக்கிட்டு இங்க இருக்கிற மக்களோட பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம் எல்லாத்தையும் ஆழமா புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, வியாபாரிங்க மாதிரி வேஷம் போட்டு ஒரு பெரிய ஸ்பை நெட்வொர்க்கே கண்டிக்குள்ள உருவாக்குனாரு. அவங்க மூலமா மன்னர் மேல கோவத்துல இருந்த கண்டிய தலைவர்கள் கிட்ட ரகசியமா பேசி அவங்கள தான் பக்கம் இழுத்தார். ஒரு பக்கம் ஜான் டாய்லி இப்படி சத்தம் இல்லாம சதி வேலை செஞ்சுட்டு இருந்த அதே நேரத்துல இன்னொரு பக்கம் கண்டிய மன்னர் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் தனக்குத்தானே குழி பறிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் தான் கூடவே இருந்த சக்தி வாய்ந்த தலைவர்களையெல்லாம் பகைச்சுக்கிட்டாரு. எல்லாரையும் சந்தேகப்பட்டாரு, தண்டிச்சாரு. ஏன் தன்னோட பிரதமலையே தூக்குல போட்டாரு. அவரோட ஆட்சி ரொம்ப கொடூரமா மாறுச்சு. மன்னரோட இந்த நடவடிக்கைகள் தான் கோபத்துல இருந்த தலைவர்களை நேரா டாய்லி பக்கம் போக வச்சது.
உண்மைய சொல்லணும்னா பிரிட்டிஷ்காரங்க கண்டிய ஜெயிக்கல, அங்க ஏற்கனவே இருந்த விரிசல்களை சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க, அவ்வளோதான். இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா அந்த பிளவு எவ்வளவு பெருசுன்னு தெளிவா புரியும். ஒரு பக்கம் மன்னர் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் பரம்பரை பரம்பரையா வந்த பிரதானிகளோட அதிகாரத்தை குறைச்சிட்டு தன்னோட சொந்தக்காரங்களுக்கு பெரிய பதவிகளை கொடுத்தார். இன்னொரு பக்கம் அதிகாரம் போன கோபத்துல இருந்த பிரதானிகள் மன்னர் மேல கடும் கோபத்துல இருந்தாங்க. இந்த உள்நாட்டு சண்டை தான் பிரிட்டிஷ்காரங்களுக்கு ரொம்ப சாதகமா அமைஞ்சது.
மன்னர் எகலபோலான ஒரு சக்தி வாய்ந்த பிரதானியோட மனைவி குழந்தைகளை ரொம்ப கொடூரமா கொலை செஞ்சப்போ நிலைமை ரொம்ப மோசமாயிடுச்சு. இந்த ஒரு பயங்கரமான சம்பவம் கண்டி பிரதானிகளை மன்னருக்கு எதிரா முழுசா திருப்பிச்சு. வேற வழியே இல்லாம அவங்க பிரிட்டிஷ்காரங்க உதவியை நாட ஆரம்பிச்சாங்க.
இப்போ களம் சரியா தயாராகிடுச்சு. ஜான் டோலியோட கிட்டத்தட்ட பத்து வருஷ உளவு வேலை இப்ப அதோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கு. கண்டி ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கான நேரம் நெருங்கிடுச்சு. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சுல பிரிட்டிஷ்காரங்க மறுபடியும் படையெடுத்து வந்தப்போ அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு வேலை செஞ்சாங்க. இத ஒரு ஆக்கிரமிப்புன்னு அவங்க சொல்லவே இல்ல. அதுக்கு பதிலா நாங்க கொடுங்கோல் மன்னன் கிட்ட இருந்து கண்டிய மக்களை காப்பாத்த வந்திருக்கோம், இது ஒரு விடுதலை போர் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க.
ஆனா இதுல இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடு, இல்லனா சொல்லப்போனா ஒரு ட்விஸ்ட் என்ன தெரியுமா? மன்னரை பிரிட்டிஷ் வீரர்கள் பிடிக்கவே இல்ல. மன்னரோட கொடுமைகளால வெறுத்து போன அவரோட சொந்த மக்களே அவரை பிடிச்சு கொண்டு போய் பிரிட்டிஷ்காரங்க கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த ஒரே ஒரு சம்பவம் பிரிட்டனோட மொத்த வெற்றிக்கும் ரொம்ப சுலபமான வழிய போட்டு கொடுத்துருச்சு.
March two eighteen fifteen இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாள். அன்னைக்கு தான் கண்டி உடன்படிக்கை கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தம் பல நூற்றாண்டுகளா இருந்த இலங்கையோட சுதந்திரத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சது. இதுல என்ன சொன்னாங்கன்னா, தங்களுக்கு உதவி செஞ்ச பிரதானிகளோட அதிகாரத்தை காப்பாத்துவோம், மக்களோட நம்பிக்கையான பௌத்த மதத்தை பாதுகாப்போம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இதுல இருந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, இது முழு தீவையும் மொத முறையா ஒரே ஆட்சிக்கு கீழே, அதாவது பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தது.
இது சாதாரண விஷயம் இல்ல. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூறு வருஷமா நீடிச்ச ஒரு உள்ளூர் ஆட்சியோட முடிவை குறிச்சது. இந்த ஒப்பந்தத்தோட விளைவு என்னன்னா, இலங்கை தீவு முழுவதுமே அதோட சரித்திரத்துல முதல் முறையா ஒரே ஒரு வெளிநாட்டு சக்தியோட முழுமையான கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்தது. அதனால கடைசியா நம்ம மனசுல எழ வேண்டிய கேள்வி இதுதான். கன்னியோட வீழ்ச்சிக்கு காரணம் பிரிட்டனோட ராணுவ பலமும் டோலியோட தந்திரமும் மட்டும்தானா, இல்ல மன்னரோட தவறுகளாலையும் உள்ளுக்குள்ளேயே இருந்த குழப்பங்களாலையுமே அந்த ராஜ்யம் தானா சரிஞ்சிடுச்சா? இது நிஜமாவே ஒரு சிக்கலான கேள்வி. இதற்கான பதில் உங்களோட பார்வையில தான் இருக்கு. யோசிச்சு பாருங்க.